தாய்மார்களே, இந்த நிகழ்வில் பங்கெடுத்திருக்கிற விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டெல்லி இன்றைக்கு கொந்தளித்து கிடக்கிறது. டெல்லி முழுவதும் விவசாயிகள் முற்றுகையிட்டு சூழ்ந்திருக்கிறார்கள். லிபியாவில் நடந்ததை போல, உலக நாடுகளில் நடந்த மக்கள் புரட்சியை போல ஒரு மாபெரும் புரட்சியை இன்றைக்கு விவசாயிகள் டெல்லியில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். நவம்பர் 27ஆம் தேதி ஆரம்பித்து இந்த நிமிடம் வரையில் டெல்லி விவசாயிகளின் கட்டுப்பாட்டில் தான் இருந்து வருகிறது. விவசாயிகளை அழைத்து விவசாயிகள் துறை அமைச்சர் தோமர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்து விட்டார். எங்கள் மார்புகளில் நாங்கள் குண்டுகளை தாங்குவோம், ஆனால் இந்த சட்டத்தை நீங்கள் திரும்ப பெறாத வரையில் நாங்கள் திரும்பி வீடு செல்ல மாட்டோம் என்று தொடர்ந்து உக்கிரமாக போராடி வருகிறார்கள். 96,000 டிராக்டர்கள், 1 கோடிக்கும் அதிகமான விவசாயிகள். சுதந்திரத்திற்கு பிறகு மேற்கு வங்கத்தில், கர்நாடகாவில், ஆந்திராவில் நடைபெற்ற ஒரு மாபெரும் உழவர் புரட்சியை போல ஒரு மாபெரும் புரட்சியை விவசாயிகள் நிகழ்த்தி வருகிறார்கள். ஆனால் தமிழகம் அமைதியாய் கிடக்கிறது. தமிழகத்தில் விவசாயிகளே இல்லையா? தமிழகத்தில் விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் இல்லையா? அரசியல் கட்சிகள் இல்லையா என்று எண்ணுகின்ற அளவில் தமிழகம் அமைதியாய் கிடக்கிறது. இந்த நிலையில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுவதும் அறிவித்திருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் ஒரு தீயை பற்ற வைக்கும். ஒவ்வொரு நிகழ்விலும், ஒவ்வொரு மக்கள் பிரச்சனைகளிலும் தமிழகத்தை அவர்கள்தான். இன்றைக்கும் தமிழகத்தில் இந்த தீயை பற்ற வைத்திருக்கிறார். இந்த தீ தமிழகம் முழுவதும் பற்றி பரவும். விவசாயிகள் வீதிக்கு வருவார்கள், விவசாயிகள் போராட முன்வருவார்கள். தமிழகத்தில் இருந்து கூட விவசாயிகள் டெல்லிக்கு சென்று அந்த விவசாயிகளோடு கைகோர்க்கிற அளவிற்கு தயாராவார்கள். அதற்கு எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு முதற் புள்ளியை வைத்திருக்கிறார். அன்பார்ந்த தோழர்களே, என்ன இந்த விவசாய சட்டம், இந்த வேளாண் சட்டம் ஏன் வந்திருக்கிறது? இதை பற்றி கொஞ்சம் வெறும் விளையாட்டிற்காக, ஒரு சாதி திமிருக்காக, ஒரு கெத்துக்காக ஜல்லிக்கட்டுக்காக கூடிய கூட்டம் விவசாயிகளுக்காக கூட மறுக்கிறது என்பதுதான் வேதனை. விவசாயிகள் தங்களுடைய பொருளுக்கு ஏற்கனவே தாங்களே விலை நிர்ணயிக்க முடியாத அளவிற்கு, மிகப்பெரிய அளவில் எலிக்கறி தின்கிற அளவிற்கு தண்ணீர் இல்லாமல் பெய்தால் மழையாய் பெய்கிறது, அடித்தால் வெயிலாய் அடிக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற இந்த விவசாயிகளுக்காக வேளாண் சட்டத்தை கொண்டு வருகிறோம், விவசாயிகளை காப்பாற்றப் போகிறோம் என்று ஒட்டுமொத்தமாக இந்த பாசிச மத்திய அரசு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஒட்டுமொத்த விவசாயத்தையும் விவசாய நிலங்களையும் விற்றுவிடுவதற்கான முயற்சியை மோடி அரசு எடுத்து வருகிறது. அவர்கள் போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்தின்படி ஒவ்வொரு துறையாக தனியாருக்கு, கார்ப்பரேட்டிற்கு, முதலாளிகளுக்கு விற்றுக்கொண்டே வருகிறார்கள். அந்த அடிப்படையில் நிலமற்ற ஏழைகளாக இந்தியா முழுவதும் இருக்கிற விவசாயிகளை ஆக்கிவிட வேண்டும் என்று இன்றைக்கு இந்த வேளாண் சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. அதனை நாம் அனுமதிக்க கூடாது. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அரசியல் தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் ஜனநாயக சக்திகளும் சாதி மதம் கடந்து ஒன்று சேர வேண்டும். இந்த வேளாண் சட்டத்தை எதிர்த்து மிகப்பெரிய அளவிலே ஒரு போர் முழக்கத்தை தமிழகத்தில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் நாம் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.